ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Sankar Sindh lifestyle channel subscribe பண்ணாதவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் மக்களே. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிறிஸ்மஸ் எல்லாம் எல்லோரும் நல்ல முறையில் கொண்டாடி இருப்பீங்க இல்லையா? நல்லா சாப்பிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் உடுத்தி சர்ச்சுக்கெல்லாம் போய் பட்டாசுகளெல்லாம் விட்டு நல்ல முறையில் கொண்டாடி இருப்பீங்க, அப்படி தானே? எங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நாங்கள் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக என்ன வச்சோன்னா பிரியாணி வச்சுருந்தோம். நல்ல முறையில் பிரியாணி வந்துருந்துச்சு. சிக்கன் பிரியாணி வாங்கி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம் மக்களே. ஒரு கோழி வாங்கி நல்ல முறையில் நல்லா ப்ரிப்பேர் வந்தது. அப்புறமா ரைத்தா வச்சுருந்தோம், எக்கு, சிக்கன் பொரிச்சிருந்தேன். நீங்களும் உங்கள் வீட்டில் கிறிஸ்மஸ்க்கு என்ன சாப்பாடு, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? நாங்கள் சர்ச்சுக்கெல்லாம் போய் அப்புறமா நல்லா சாப்பிட்டுட்டு லைட்ஸ் எல்லாம் பார்க்க போனோம். ஒரே பிஸியாக தடப்புடலாக, அதுவும் முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டம்னாலே சர்ச்சஸ்லலாம் காலையிலேயே சர்வீஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் கிறிஸ்மஸ்ங்கிறது. லைட்ஸ் எல்லாம் அப்புறமா நாங்களும் பார்க்க போயிருந்தோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Sankar Sindh lifestyle channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் மக்களே. நாமும் இயேசுங்கிற மெய்யான ஒளியை நோக்கி நடப்போம். இந்த இயேசு யார், அவர் பிறந்த நோக்கம் என்ன என்று அறிந்து கிறிஸ்மஸை நல்ல முறையில் கொண்டாடுவோம். ஹாப்பியாக இருப்போம் எப்போதும். அன்பு, இரக்கம், தாழ்மை, இப்படி இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த, அதாவது இயேசுவின் மூலமாக நாம் அறிந்து கொண்ட அந்த குணங்கள் எல்லாம் உடையவர்களாக நம்மளும் நல்ல பிள்ளைகளாக வாழ்வோம். அப்புறமா லாஸ்ட்டில் சேமியா பாயசமும் வச்சுருந்த மக்களே, சேமியா பாயசமும் வச்சு நல்ல முறையில் சாப்பாடை ஃபினிஷ் பண்ணிட்டோம். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.